கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு நான்கு நிருபங்களுடைய முகவரியும் பிற்பாடு ஐந்தாவது நிருபத்தினுடைய முகவரியும் பார்க்க போகிறோம். பவுல் எழுதின நிருபங்கள் எத்தனை என்று சொன்னால் பதிமூணு நிருபங்களை எழுதுகிறார். எல்லாரும் போர்டை பாருங்க. பதிமூன்று நிருபங்களை பவுல் எழுதுகிறார். இதில் சிறைச்சாலை நிருபம் என்று அழைக்கப்படுகிறது. ரோமாபுரி சிறைச்சாலையிலிருந்து பவுல் எத்தனை நிருபத்தை எழுதுறாருன்னா, சரி, அதற்கு முன்பதாக இன்னொரு காரியத்தையும் சொல்கிறேன். இந்த பதிமூன்று நிருபங்களிலே புதிய ஏற்பாட்டிலே முதல்ல எழுதப்பட்ட புத்தகமே எதுன்னா ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகத்தை தான் எழுதுறார். நிருபத்தை தான் பவுல் நபனை எழுதுறார். அதுக்கு பிற்பாடு தான் மார்க்கு, யோவான், லூக்கா, மத்தேயெல்லாம் எழுதுகிறத பார்க்குறோம். நான்கு சுவிசேஷங்கள் எழுதப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் முதல்ல எழுதப்பட்ட புத்தகமே ஒன்று தெசலோனிக்கேயர் தான் அவனா எழுதப்பட்டது. பவுல் மரித்த பிற்பாடு தான் மார்க் இடத்துல போயிட்டு இயேசு கிறிஸ்துடைய சரித்திரம் வேணும்னு சொல்லி கேட்ட உடனே அவர் பதினாறு அதிகாரங்கள் கொண்ட சுவிசேஷத்தை என்ன பண்ணால் மார்க்கு சுவிசேஷத்தை வேகமாக நம்மனா எழுதினார். ஆமென். சரி, அப்போ பவுல் எழுதின பதிமூன்று நிருபங்களில் முதல் நிருபம் எதை எழுதுறாரு? ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயரை எழுதிட்டு பதிமூன்றாவதாக அவர் எழுதின நிருபம் ரெண்டு தீமோத்தேயு எழுதுகிறார். இதுதான் பவுல் எழுதின கடைசியான நிருபம், ரெண்டு தீமோத்தேயு எழுதுகிறார். சரி, நம்ம இன்றைக்கு ரோமாபுரி சிறைச்சாலையில் நான்கு சிறையில் நான்கு நிருபங்களை பவுல் என்ன பண்ண எழுதுகிறார். அதில் இந்த நான்கு நிருபங்களும் சிறைச்சாலை நிருபம் என்று அழைக்கப்படுது. ஒன்று கொலோசியர், ஒன்று கொலோசியர், ரெண்டாவது பீலமோன், மூன்றாவது பிலிப்பு பிலிப்பியர், நான்காவது எபேசு நிருபம், எபேசியர் நிருபம். பாருங்க, ஐந்தாவது நிருபம் கூட பவுல் எழுதின கடைசியான நிருபம் தான் சொன்னேன், ரெண்டு தீமோத்தேயு எழுதினார். இந்த ரெண்டு தீமோத்தேயு நிருபம் கூடும்போது பார்த்தோம்னா ஒரு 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 விதத்தில் பார்த்தா அதுவும் சிறைச்சாலை நிருபமாக தான் காணப்படுது. பீலமோன் வீட்டில் வீட்டு காவலில் தான் இருக்கும்போது தீமோத்தேயுக்கு ரெண்டாவது நிருபத்தை என்ன ரெண்டு தீமோத்தேயு நிருபத்தை என்ன அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். ஆனால் இதை சிறைச்சாலை நிருபம் என்று சொல்லப்படலை. ஆனால் இதுவும் ஒரு இங்கே சிறைச்சாலையில் இருந்து தான் ரெண்டு தீமோத்தேயு நிருபத்தை பவுலுக்கு தீமோத்தேயுக்கு பவுல் எழுதிட்டு இங்கிருந்து கொண்டு போய் தான் தீத்து ராயனால் அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மனா சிறைச்சேதம் பண்ணப்பட்டார். அவர் தலை கிடைக்கல, வெறும் முண்டத்தை மட்டும் கொண்டு வந்து சபை விசுவாசிகள் அடக்கம் செய்தாங்க. பீலமோனுடைய வீட்டிலேருந்து தான், வீட்டு காவலில் இருந்து தான் பவுலை நம்மனா கொண்டு போனாங்க. சரி, கவனிக்கலாம். ஒவ்வொரு நிருபத்தையும் நம்ம பார்த்து கொண்டு வரலாம், கவனிக்கலாம். முதல்ல கொலோசெயர் நிருபத்தை நம்ம பார்க்க போகிறோம். கொலேசு பட்டணத்தில் புறஜாதிகள் மத்தியில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்து சபையை ஏற்படுத்தினார் ஏற்படுத்தினார். இது கொலேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். சும்மா முகவரி மட்டும் நம்ம பார்த்துன்னு போகலாம். வாசிங்கம்மா. ம்
என்னோட கூட காவலில் இருக்கிற
என்னோடு கூட காவலில் இருக்கிற
அரிஸ்தர்க்கு உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறான்.
வாழ்த்துதல் சொல்லுகிறான்.
பர்னபாவுக்கு இனத்தானாகிய
பர்னபாவுக்கு பாருங்க, பர்னபாவுக்கு இனத்தானாகிய
மாற்கும் வாழ்த்துதல் சொல்லுகிறான்.
மார்க்கும் வாழ்த்து சொல்லுகிறான். தேவ பிள்ளைகளை, மர்ண பர்னபாவுடைய இனத்தான் யாரு? மார்க் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாரும் இங்க கவனிக்கணும், எல்லாரும் கவனிக்கணும். அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம், அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, மார்க்கு பவுலை விட்டு பிரிந்து போயிட்டார். முத மிஷினரி பயணமா பவுல் எங்க புறப்பட்டு போறாருன்னா எபேசுக்கு தான் புறப்பட்டு போறார். புறப்பட்டு போகும்போது அங்கிருந்து பாதியில யாரு திரும்பி வந்துட்டார்னா மார்க்கு திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்த பிற்பாடு திரும்ப மிஷினரி பயணம் புறப்படும் போது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தொன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பர்னபா சொல்றாரு, யாரை கூட்டின்னு போலாம்? மார்க்குவை கூட்டி கொண்டு போலாம் என்று சொன்ன உடனே பவுலுக்கும் பர்னபாவுக்கும் இந்த இடத்துல பெரிய வாக்குவாதம் உண்டாகுது. கொஞ்சம் வாசிங்கம்மா.
அப்பொழுது பர்னபா என்பவர் மாற்கு என்னும் பேர் கொண்ட யோவானை கூட அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றார்.
ஆ ம் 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 பாருங்க, எபேசுக்கு போகும்போது பம்பிலியாவில் போய் நாட்டில் ஊழியம் செய்கிறாங்க.
பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே
அந்த இடத்துல பவுல்னா மார்க் என்ன பண்ணிட்டாரு? பவுலை விட்டு பிரிந்து நம்மனா எருசலேமுக்கு வந்துட்டார். ஆ, அம்மாவை பார்க்கறதுக்கு. ஆ ம் ம்
பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோடு கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போக கூடாது என்றார்.
வராததுனாலே ஆ
இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடுங்கோபம் மூண்டபடியினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள்.
ஆ சரி, கவனிக்கலாம். இந்த இடத்துல அதாவது பர்னபாவுக்கும் பவுலுக்கும் கடும் வாக்குவாதம், அதாவது அடிதடி போல இருக்குது, கடும் கோபம் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை அடிதடியில் அடிதடியை போல கடும் கோபத்தினால ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் உண்டாகுது. காரணம் என்னன்னா, பவுல் ஊழியன்னா ஊழியன்னு போயிடுவார், எதை குறித்தும் சிந்திக்க மாட்டார். ஆனால் மார்க் அப்படி இல்லை. இவருடைய இவர் உங்க தாய் ஒரு விதவை, தாய் பாசம் நிறைந்தவராக இருக்க தொட்டு தன் தாயை பார்க்க முடியாது. அவர் திரும்பின உடனே அந்த பம்பிலியா நாட்டிலேருந்து பாதியிலே ஊழியத்தை விட்டு வந்ததுனால இப்போ பர்னபா சொல்கிறாரு, நம்ம போகிறோமே யாரை கூட்டின்னு போகலாம், மார்க்கை கூட்டின்னு போகலான்னு உடனே பவுலுக்கும் பர்னபாவுக்கும் சரியான வாக்குவாதம் உண்டாகுது. இப்போ பர்னபா என்ன பண்ணால் பிரிகிறார். தேவ பிள்ளைகளை கொலோசெயருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இப்போ மார்க்கும் உங்களுக்கு என்ன பண்ணுறாரு, வாழ்த்துதலை சொல்லுகிறான். அதாவது இனத்தானாகிய, இனத்தான் சொன்னால் பர்னபாவுக்கு என்ன முறைன்னா மார்க்கு மருமகன், நான் மகன் மருமகன், இவர் பார்த்தீங்கன்னா தாய் மாமன். பர்னபா வந்து தாய் மாமன் பர்னபா. சரி, இங்கே கவனிக்கலாம். இந்த பம்புலியா நாட்டிலேருந்து பிரிந்து போயிட்டு பதினாலு வருஷத்துக்கு பிற்பாடு தான் பவுல் யாரை சந்திக்கிறார்னா மார்க்கு என்ன பண்ண சந்திக்கிறார். அல்லேலூயா. ஆகவே தான் பிலிப்பேருக்கு கொலோசெயருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், அதாவது எங்களோடு கூட இருக்கிற மார்க்கும் உங்களுக்கு கொலேசு சபைக்கு என்ன பண்ணுறாரு, வாழ்த்துதலை சொல்லுகிறார் என்று என்ன பண்ண சொல்லுகிறத பார்க்கிறோம். சரி, இந்த நிருபத்தை கொலோசெயருக்கு நிருபத்தை பவுல் யார் இடத்துல கொடுத்து அனுப்புகிறார்னா தீத்து தீகு மன்னிக்கணும் தீகு இடத்துல என்ன பண்ணால் கொடுத்து என்ன பண்ண அனுப்புகிறார். சரி, இரண்டாவதாக இரண்டாவது நிருபத்தை பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? அல்லேலூயா. சரி, இரண்டாவது ஒரு நிருபத்தை பார்க்கலாம். இதே கொலேசு பட்டணத்தில் ஒரு பெரிய பணக்காரன் ஒருத்தர் இருந்தார். கொலேசு பட்டணத்தில் ஒரு சபை தான் இருக்குது. இன்னொரு சபை எப்படி வந்ததுன்னு சொல்கிறேன், கவனிங்க. கொலேசு பட்டணத்தில் ஒரு பெரிய பணக்காரன் இருக்கிறார். இந்த கொலேசு பட்டணத்தில் கவனிக்கலாம். இந்த பட்டணத்தில் ஒரு பெரிய பணக்காரன் இருந்தார். இவர் என்ன பண்ண வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறார். எந்த மருத்துவமும் அவருக்கு கை கொடுக்கல. மரணப்படுக்கையில் இன்னைக்கு நாளைக்குன்னு இருக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொலேசு பட்டணத்துக்கு போகும்போது இந்த பீலமோனை பார்த்து என்ன பண்ண ஜெபம் பண்ணார். யாருக்கு ஜெபம் பண்ணுறாரு? பீலமோனுக்கு என்ன பண்ண ஜெபம் பண்ண உடனே ஒரே ஜெபத்திலே கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை யாருக்கு கொடுத்தார்னா பீலமோனுக்கு கொடுத்த உடனே பாருங்க, ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா? பீலமோனுக்கு என்ன நிருபம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா?
பிரியமுள்ள அப்பியாளுக்கும் எங்களுடன் போர் சேவகனாகிய அர்க்கிப்புக்கும்
பிரியமுள்ள அப்பியாளுக்கும் பாருங்க, இப்போ பீலமோனு வீட்டில் ஒரு சபை வருது. பீலமோனுடைய வீடு வந்து கொலேசு பட்டணத்தில் ஒதுக்குப்புறமாக இருந்து ஒரு பெரிய பணக்காரன். இவருடைய இவர் சுகமான பிற்பாடு இவர் வீட்டில் என்ன உண்டாகுது? சபை வருது. அந்த சபையினுடைய போதகர் யாராக இருந்தார்? அர்க்கிப்பு இருக்குதா? அர்க்கிப்பு. அவருடைய மனைவி பேர் என்ன பேருமா? மேலே வாசித்தீங்களா? அப்பியாள் என்று சொல்லி பார்க்கணும். இந்த பீ பீலமோனுடைய மனைவி பேர் மனைவி பேர் வந்து அப்பியாள். இந்த சபையில் இருந்த போதகர் பேர் என்ன பேர்? அர்க்கிப்பு. ஆ
உம்முடைய வீட்டிலே கூடி வருகிற சபைக்கும் எழுதுகிறதாவது.
ஆ பாருங்க, உம்முடைய சபைக்கு கூ உம்முடைய வீட்டில் கூடி வருகிற சபைக்கு எழுதுகிறதாவது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ கொலேசு பட்டணத்தில் இன்னொரு வீ இன்னொரு சபை இருந்தது. அது யார் வீட்டில் இருந்தது? பீலமோனுடைய வீட்டில் இருந்தது. சரி, இந்த நிருபத்தை எதுக்காக எழுதுறாருன்னா, இந்த பீலமோன் நிருபத்தை எதுக்காக எழுதுறாருன்னா, இந்த பீலமோனுடைய வீட்டில் அநேக அடிமைகள் இருக்கிறாங்க, வேலைக்காரன் வேலைக்காரிங்க இருக்கிறாங்க. கவனிக்கலாம். இதில் இதில் ஒரு அடிமை ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ஒனேசுமு. இவர் வந்து கணக்கு வழக்கு பார்க்குற ஒரு கேஷியர் மாதிரி இந்த ஒனேசும் இருந்தார். பாருங்கள், பணத்தை சேர சேர பார்க்க பார்க்க புத்தி மாறி பணத்தை தூக்கின்னு ஓடினார் பாருங்க. ஓடினவர் போகிற வழியில் தான் ஞாபகம் வருது, ஒரு அடிமை திரும்ப மாட்டினான்னு வச்சுங்களேன், அவனுக்கு மரண தண்டனை தான் கொடுப்பாங்க. அதனால் என்ன செய்கிறது, இதுலேருந்து தப்பித்து கொள்ள என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒனேசுமு யோசித்து ரோமாபுரி சிறைச்சாலையில் இருக்கிற அப்போஸ்தலனாகிய பவுல் இடத்துல ஓடுறாரு. எப்படி பவுல் பழக்கம்னா, பவுல் எங்கே வந்து ஆராதனை ஆராதனை நடத்துவார்? சில நேரங்களில் பீலமோன் வீட்டு சபையில் வந்து ஆராதனை நடத்துவார். இதெல்லாம் யார் பார்த்தது? இந்த ஒனேசும் அடிமை பார்த்ததுனால பவுல் இடத்துல புறப்பட்டு போகிறார். புறப்பட்டு போன உடனே பவுல் அவரை ஏற்றுக்குன்னு கவனிக்கலாம், ரெண்டு வருஷம் அவருக்கு என்ன பண்ண சத்தியத்தை போதிக்கிறார். சில சோதனையும் வச்சு பார்க்குறாரு. இவன் திருந்தினானா திருந்தலையா, புத்தி மாறிச்சா புத்தி மாறலையான்னு சொல்லி சில சோதனையும் வச்சு பார்க்குறாரு. பாருங்கள், திருந்தன திருந்ததனை திருந்தியதை அப்போஸ்தலனாகிய பவுல் அறிந்த பிற்பாடு பீலமோன் நிருபம் பத்தாம் வசனமும் பதினோராம் வசனத்தையும் வாசிக்கலாம்.
என்னவென்றால், கட்டப்பட்டிருக்கிற கையில் நான் பெற்ற என் மகனாகிய
ம் பாருங்க, கட்டப்பட்ட கையில் சிறைச்சாலையில் இருக்கிற நான் நான் பெற்ற மகனாகிய ஒநேசிமுக்காக உம்மை மன்றாடுகிறேன்.
ஒநேசிமுக்காக உம்மை மன்றாடுகிறேன்.
கவனிக்கலாம், இந்த நிருபத்தை எதுக்காக எழுதுறாருன்னா, இந்த ஒநேசிமு திருந்தினாரா திருந்தலையான்னு சொல்லி ரெண்டு வருஷம் போதித்து சில பரீட்சைகளை வச்சு பார்க்குறாரு. திருந்திருந்த அறிந்த பிற்பாடு இவரை திரும்பவும் பீலமோனே உன்னுடைய வீட்டில் இவனை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஒரு பரிந்துரை கடிதம் தான் யாருக்கு எழுதுறாரு? பீலமோனுக்கு. யாருக்காக எழுதுறாரு? ஒநேசிமுக்காக எழுதுகிறத பார்க்குறோம். ஆ வாசிங்கம்மா, அப்படியே தொடர்ந்து வாசிங்க.
முன்னே அவன் உமக்கு பிரயோஜனம் இல்லாதவன்,
ம் முன்னே உமக்கு புரோஜனம் இல்லாதவன்
இப்பொழுது உமக்கும் எனக்கும் பிரயோஜனம் உள்ளவன்.
இப்போ உமக்கு எனக்கு என்னவா இருக்கிறான்? புரோஜனமாக இருக்கிறான் என்று என்ன பண்ண எழுதுகிறார். இந்த நிருபத்தை இந்த பீலமோன் இடத்துல கொடுத்து தான் என்ன பண்ண அனுப்புகிறார். தேவ பிள்ளைகளே, இது மன்னிக்கணும், அந்த பீலமோன் நிருபத்தை ஒநேசிமு கையில் தான் கொடுத்து அனுப்புகிறார். இது பரிந்துரை கடிதமாக இருக்கிறது. இவனை என்னை ஏற்றுக்கொள்ளுகிறது போல பீலமோனு ஒநேசிமு என்ன பண்ணு, ஏற்றுக்கொள் என்று என்ன பண்ண எழுதுகிறத பார்க்கிறோம். சரி, மூன்றாவதாக பிலிப்பியருக்கு என்ன நிருபம். மூன்றாவது என்ன நிருபம்? பிலிப்பியருக்கு என்ன நிருபத்தை பார்க்க போகிறோம். இதுவும் ரோமாபுரி சிறைச்சாலையிலிருந்து தான் எழுதினார். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் சிறைச்சாலைக்கு வந்த பிற்பாடு சிறைச்சாலைக்கு வந்த பிற்பாடு பவுல் சிறைச்சாலைக்கு போயிட்டார். சிறைச்சாலைக்கு போன பிற்பாடு கள்ள சகோதரால் சபைக்கு, கள்ள சகோதரனா கள்ள போதகர் நிமித்தமாக சபையில் சரியான பிரச்சனைகள் போராட்டங்கள் வருது. சபையில் இடையூறு உண்டாகுது. சில கள்ள சகோதரால் உபத்திரவம் என்ன பண்ண படுறாங்க. யார் உபத்திரவப்படுறாங்கன்னா, முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாம்.
இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனாகிய பவுலும் தீமோத்தேயுவும்
ஆ பவுலும் தீமோத்தேயுவும் ம்
பிலிப்பி பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் எழுதுகிறதாவது.
ஆ ஆ ஆ பாருங்க, யார் அந்த சபையில் இருக்கிறவங்க உபத்திரவப்பட்டாங்கன்னா, ஊழியக்காரனாக இருந்து கிறிஸ்துவுக்காக பாடுபட வேண்டியது அவசியமாக இருக்குன்னு சொல்லி எழுதுறார். உபத்திரப்பட்டவங்களுக்கு யாருன்னா சபையில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கும் கண்காணிகளுக்கும் சபையில் இருக்கிற உதவியாளர்களுக்கும் நம்மனா இந்த பிலிப்பியர் நிருபத்தை நம்மனா அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மனா எழுதுகிறார். ஆமென். கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, அந்த கள்ள சகோதர நிமித்தமாக, அதாவது ஊழியக்காரர்களுக்கு சில பாடுகள் பிரச்சனை வந்த உடனே பதினாலுலேருந்து வாசிங்கம்மா, பதினாலுலேருந்து வாசிங்க.
சகோதரரில் அநேகர் என் கட்டுகளாலே கர்த்தருக்குள் திடன் கொண்டு பயமில்லாமல் திருவசனத்தை சொல்லும்படி அதிகமாய் துணிந்திருக்கிறார்கள்.
சகோதரரே, ஆ ஆ ம் பாருங்க, இந்த கள்ள சகோதரங்க, அதாவது கள்ள உபதேசக்காரங்க, நான் கட்டில் இருக்கிறேன், நாங்கள் வராத பட்சத்தில் அவங்க வந்து திருவசனத்தை வேறு விதமாக போதிப்பதில் என்ன கொண்டு இருக்கிறாங்க? துணிகரம் கொண்டு இருக்கிறாங்க.
சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் சிலர் நல்மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள்.
ஆ ம் ம் பாருங்க, ஒரு சிலர் தான் நல்லா பிரசங்கிக்கிறாங்க, தாலும் ஒரு சிலர் வேதத்தை புரட்டுவர்களாக இருக்கிறாங்க. இது நிமித்தம் உங்களுக்கு உபத்திரம் வருதுன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு அப்படின்னா எழுதுகிறார். ஆகவே சபையரை பார்த்து சொல்கிறாரு, நான்காம் அதிகாரத்தில் சந்தோஷமாக இருங்க, உபத்திரவமாக பிரச்சனையாக போராட்டமாக சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷமாக இருங்க, மறுபடியும் சொல்லுகிறேன் சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்கிறார். பாருங்க, சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு கைதி நிருபத்தை எழுதக்கூடாது, கடிதம் எழுதக்கூடாது. எழுதலாம். எப்படி எழுதலாம்னா, இவர் சொல்ல சிறைச்சாலை அதிகாரி தான் எழுதணும். ஏன் சிறைச்சாலை அதிகாரி எழுதணும்னா, உள்ளே இருக்கிற விஷயத்தை அரசாங்க விஷயம் வெளியே போயிட போகுது அப்படின்னு சொல்லி, உள்ளே இருக்கிற ரகசியங்கள் வெளியே போயிட போகுதுன்னு சொல்லி கைதி சொல்ல ஜெயில் அதிகாரி தான் என்ன பண்ணால் உட்காஞ்சி எழுதி அதை என்ன பண்ணால் பரிசோதித்து பார்த்து என்ன பண்ணால் நிருபத்தை அனுப்புவாங்க. இப்போ சந்தோஷமாக இருன்னு சொல்லி சொல்கிறாரு. சபையை பார்த்து, பிலிப்பியர் சபையை பார்த்து பவுல் சொல்ல சந்தோஷமாக இருங்கன்றார். காவலாளி முழிக்கிறான், சிறைச்சா காவலாளி. இவனே கட்டப்பட்டு இருக்கிறான், உபத்திரத்தில் இருக்கிறான், அதை ரத்தமும் ரணமும் காணப்படுறான். சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்கிறான்னு சொல்லி பவுல் சொல்கிறாருன்னு சொல்லி எழுதாமல் அந்த எழுதுகோலை நிறுத்திட்டு பவுலை பார்க்குறார். சொல்கிறார் பவுல், மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமாக இருங்கள் என்று நம்ம எழுதுகிறார். தேவ பிள்ளைகளே, சபையில் இருக்க கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எது பலன்னா சந்தோஷமாக இருக்கணும். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவையன்னா உன் பலன் குறுகிடும். சரீர பலன் மாத்திரம் இல்லை, ஆவிக்குரிய பலன், விசுவாசம் இல்லாமல் போயிடும், தீர்மானம் இல்லாமல் போயிடும், அர்ப்பணிப்புலேருந்து கூட நம்ம வெளியே வந்துடுவோம். என்ன பிரச்சனை போராட்டம் வந்தாலும் கர்த்தருக்குள்ள தேவ பிள்ளைகள் அப்படின்னா சந்தோஷமாக உறுதியாக காணப்பட வேண்டும். ஆமே. சரி, நான்காவது நிருபம். நான்காவது நிருபம் பிலிப்பியர் நிருபம். இதுவும் ரோமாபுரி சிறைச்சாலையிலிருந்து தான் நம்ம எழுதுகிறார். மன்னிக்கணும், நான்காவது நிருபம் எபேசு நிருபம். எபேசு நிருபம் நான் இதுவும் ரோமாபுரி சிறைச்சாலையிலிருந்து தான் எழுதுகிறாரு. கவனிக்கலாம். மொதல் மிஷினரி பயணத்தில் எபேசு பட்டணத்துக்கு போய் தான் பவுல் இந்த சபையை ஸ்தாபித்தார். இப்போ சிறைச்சாலையில் இருக்கும்போது பவுல் கேள்விப்படுறாரு. என்ன கேள்விப்படுறாருன்னா, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை எல்லாரும் கவனிக்கலாம். அங்கே இந்த எபேசு பட்டணத்தில் தேனால் எண்ணப்பட்ட ஒரு பெரிய கோயில் ஒன்று இருந்தது. வருஷம் வருஷம் தேரும் திருவிழாவும் என்ன பண்ணால் நடக்கும். அந்த இடத்துல வியாபாரம், அந்த நாட்களில் வியாபாரம் வந்து நல்லா கொட்டு கொட்டுன்னு அப்படின்னா கொட்டும். தேவ பிள்ளைகளை, அது பெந்தகோஸ்த நாட்களில் அதே நாளில் தான், பெந்தகோஸ்து பண்டிகை நாட்களில் தான், அதே நாட்களில் தான் இந்த தேனாள் கோயிலையும் எபேசு பட்டணத்தில் நம்ம திருவிழா நடக்கும்.
பவுல் இங்கே அனுகூலமான வாசல் இருக்குது, நான் அதாவது எதுக்கு வருவதில்லை, பெந்தகோஸ்த பண்டிகைக்கு வருவதில்லைன்னு பவுல் அங்கே இருந்து சத்தியத்தை சொல்லி அநேகரை கர்த்தருக்குள்ள நம்மனா ஆதாயம் படுத்தினார். படுத்தி அங்கே ஒரு சபையை ஏற்படுத்தினா அதுதான் எபேசு சபை, எபேசியர் சபை ஏற்படுத்தி பவுல் என்ன பண்ணான்னா, இப்போ சிறைச்சாலைக்கு வந்த பிற்பாடு ச இந்த எபேசு சபைக்கு வந்ததான விசுவாசிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப அந்த தேனாள் கோயிலுக்கு போக ஆரம்பித்தாங்க. பவுல் கேட்குறாரு, ஏண்டாப்பா நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் எங்கள் குல தெய்வத்தை நாங்கள் விட முடியுமா, சபைக்கும் வருவோம் அங்கேயும் போவோம் என்று சொன்ன உடனே இவர்களுக்காக தான் எபே எபேசியர் நிருபத்தை பவுல் எழுதுகிறார். ஐந்தாம் அதிகாரம் எபேசியருக்கு என்ன நிருபம், ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டுலேருந்து கொஞ்சம் வாசிங்கம்மா.
அவர்களால் ஒளிபிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாய் இருக்கிறதே.
ஆ ஆ பாருங்க, அங்கே ஒளிபிடத்தில் செய்யப்படுகிற கிரியைகளை சொல்லுகிறது எனக்கு என்னவா இருக்குது, அவலட்சணமாக இருக்கிறது.
அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும்.
ஆ ஆ
வெளியரங்கமாகிறதெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ பாருங்க, அங்கே இருக்கிற அதாவது விக்கிரக ஆராதனை கூட ஐக்கியப்பட்டு இருக்கிறியே, அவன் யாரு?
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு.
மரித்து போனவன். நீ மரித்து போனவனை விட்டு எழுந்தா தான் கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார் என்றார். சிலர் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஐக்கியம் இருக்கும், சபையிலையும் ஐக்கியம் இருக்கும், பிரகாசிக்கவே முடியாது. கவனிங்க, சத்தியத்தை சொல்கிறேன், கவனிங்க, பிரகாசிக்கவே முடியாது. சில விக்கிரக ஆராதனைக்காரருடைய நிழலில் இருக்கிறதுனால நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நம்ம சபையில் இருக்கிறவங்களுக்கு பற்றி தான் சொல்கிறேன், நினப்பாக இருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளை ஒரு நாளும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நீங்களே கண்ணியை வரி வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். கவனிக்கலாம், கவனிக்கலாம், கர்த்தருடைய பிள்ளைகளை கவனிக்கலாம். இங்கே பவுல் சொல்கிறாரு, அவங்க யார்? மரித்து போனவன், அவனுக்கு கிறிஸ்து என்கின்ற வெளிச்சம் இல்லாதவன், சாபத்திலையும் பாவத்திலையும் மரித்து போய் கிடக்கிற அவனை விட்டு நீ எழுந்திருப்பாயனா கிறிஸ்து உன்னை என்ன பண்ணுவார்? பிரகாசிக்க பண்ணுவார். ம்
கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார்.
ம் ம் ம்
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால்
ம் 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 நாட்கள் பொல்லாததானதால்
காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் போ போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டோம்னு சொல்கிறாங்களே, அதுக்கு சொல்கிறாரு, நாட்கள் பொல்லாதவர்களை ஆனபடியா காலத்தை என்ன பண்ணு, புரோஜனப்படுத்திக்கோ.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் உணர்ந்து கொள்ளுங்கள்.
ம் ம் பாருங்க, மதியாற்றவெல்லாம் மூளை இல்லாமல் இருக்காதப்பா. நீ என்ன பண்ணு, கர்த்தருடைய சித்தம் எதுவோ, தேவனுடைய விருப்பம் எதுவோ அதை செய், கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார் என்று சொல்லி ரோமாபுரி சிறைச்சாலையிலிருந்து நான்காவது நிருபமாக எபேசு நிருபத்தை எபேசியர் நிருபத்தை பவுல் எழுதுகிறார். ஆமென். ஐந்தாவதாக வீட்டு காவலிருந்து ஒரு நிருபத்தை எழுதுகிறாரு. அதுதான் பீலமோனுடைய வீட்டு காவலிருந்து பவுல் எழுதின கடைசியான நிருபம் தீமோத்தேயு என்ன பண்ண எழுதுகிறார். நீங்கள் கொஞ்சம் எடுத்துங்களேன், பிலிப்பியர் நிரு இது பீலமோன் நிருபத்தை எடுத்துங்களேன். இருபத்தொன்னா இருபத்தி ரெண்டாம் வசனம் தெரியல, கொஞ்சம் பாருங்கள்.
நான் சொல்லுகிறது
பி ஆ வாசிங்க வாசிங்க.
நான் சொல்லுகிறதிலும் அதிகமாய் செய்வீர் என்று அறிந்து இதற்கு நீர் இணங்குவீர் என்று நிச்சயித்து
ஆ ஆ இல்லைம்மா, பவுல் சொல்லுவார் பாருங்க, எனக்கு ஒரு வீட்டு இடத்த ஆயத்தம் பண்ணுங்கன்னு சொல்லுவார் பாருங்க.
பவுலாகிய நான்
வசனம் இருபத்தி ரெண்டு வாசிங்க.
இருபத்தி ரெண்டு ஐயா. மேலும் உங்கள் விண்ணப்பங்களினாலே நான் உங்களுக்கு அனுகிரகிக்கப்படுவேன் என்று நம்பியிருக்கிறபடியால் நான் இருக்கும்படிக்கு ஓரிடத்தை எனக்காக ஆயத்தம் பண்ணும்.
ஆ ஆ ஆ நம்பியிருக்கிறபடியா ஆ பாருங்க, பீலமோனுக்கு எழுதும் போதே, பீலமோனுக்கு ஒனேசிமு குறித்து பரிந்துரை எழுதும் போதே ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். நான் இருக்கும்படி உங்கள் வீட்டில் ஒரு இடத்த என்ன பண்ணும், ஆயத்தப்படுத்துன்றார். கடைசியாக பீலமுடைய வீட்டில் பவுல் என்ன பண்ண, வீட்டு காவலில் இருக்கிறார், வீட்டு சிறைச்சாலையில் இருக்கிறாரு. இங்கேருந்து தான் ரெண்டு தீமோத்தேயு கடைசி நிருபத்தை எழுதின பிற்பாடு தீத்து ராயனால் கொண்டு போகப்பட்டு பவுல் என்ன பண்ணார், ரோமாபுரி சிறைச்சாலையில் சிறைச்சேதம் பண்ணப்பட்டார். அவருடைய சரீரத்தை மட்டும் முண்டத்தை மட்டும் கொண்டு வந்து அடக்கம் செய்தாங்க. அவருடைய தலை எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஆமென், அல்லேலூயா. இப்போது பவுலு சிறைச்சாலை நிருபம் எத்தனை? நான்கு. ஐந்தாவதாக எது? ரெண்டு தீமோத்தேயு பார்த்தோம். அல்லேலூயா. அதனால் மரித்தோரை விட்டு எழுந்தால் தான் கிறிஸ்து உங்களை என்ன பண்ண பிரவேசி பிரகாசிக்க பண்ணுவார். நான் அங்கேயும் இருப்பேன் இங்கேயும் இருப்பேன்னீங்கன்னா பாவத்தில் இருக்கணும். மரி கிறிஸ்துக்குள்ளே கூட இருப்பாங்க, கிறிஸ்துவங்களாக தான் இருப்பாங்க, ஊழியம் செய்வர்களாக தான் இருப்பாங்க. அவங்க பாவத்தில் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்கன்னா அவங்க மரித்து போனவங்க. அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லணுமே தவிர அவங்களோடு ஐக்கியப்படும் போது கர்த்தர் நம்மளை பிரகாசிக்க பண்ண மாட்டாருங்க. ஆமாங்க, எனக்கு நல்லா தெரியும். என்னை நல்லா கனம்படுத்தினாங்க. பாவத்தில் இருக்கிறத பார்த்தேன், அவங்கள விட்டு நான் புறப்பட்டு வந்துட்டேங்க. தேவ பிள்ளைகளை எதுக்காக சொல்ல வரேன்னா, எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட இடத்தை விட்டு எழுந்தால் தான் கர்த்தர் நம்மளை பிரகாசிக்க பண்ணுவார். அங்கேருந்து வந்த பிற்பாடு தான் சபை வளருதே நான் பார்த்தேன், ஊழியம் வளருதையும் பார்த்தேன். இப்போ ஒரு கிளை சபையும் உண்டாக போகுது. அதனால் பாவத்தில் இருக்கிறவன் மரித்து போயிருக்கிறான், விக்கிரக ஆராதனை செய்கிறவன் மரித்து போயிருக்கிறான். அவனை விட்டு எழுந்தால் தான் கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா. சரி, முழங்கால் படிடலாமா? முழங்கால் படிடலாம், ஜெபிக்கலாம். கண்களை மூடலாமா? கண்களை மூடலாமா? என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த குடும்ப ஜெபத்தில் பங்கெடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே. ஆரோன் குடும்பத்தை நினைத்திருக்கிற தேவன் ஆசீர்வதித்தது போல வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை நினைத்து கர்த்தர் நீங்க ஆசீர்வதிப்பீராக. இந்த கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த யூடியூப்ல இருக்க கேட்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும் ஐயா. வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.